இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு இருந்தேன். சின்ன வாண்டு அதுக்கப்புறம் தான் தூங்குச்சு. அவங்கள தூங்க வச்சதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக மாப் போட்டு விட்டேன். மாப் போட்டு முடிச்சதையும் சாமி படத்துக்கிட்டையெல்லாம் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கழுவு தீபமெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் சாமி படத்தையெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். சாமி படம் க்ளீன் பண்ணி முடிச்சதையும் கையோட தீபமெல்லாம் விளக்கிடலான்னு போய் கழுவுறதுக்கு போனேன். அதுக்குள்ளே சின்னவாண்டு முழிச்சிட்டாங்க. இப்போல்லாம் முழிச்சதையும் ஃபஸ்ட்டு தலையை கையெல்லாம் வெளியே தொங்க விட்டுறாங்க. அவங்களுக்கு கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடுறதுக்கு விட்டுட்டேன். ஒரு டப்பா பொம்மை எடுத்து போட்டு அவங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து சாமி பாத்திரத்தையெல்லாம் கழுவிடலன்னு சொல்லிட்டு தீபமெல்லாம் கழுவிட்டேன். பாப்பாவுக்கு வந்து தடுப்பூசி போட்டு வந்ததுனால குளிக்க வைக்கல. அதனால சுடுதண்ணி வச்சு சும்மா அப்படியே தொடச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு முடி நல்லா நீளமாகவே வளர்ந்துச்சு. நானும் குடும்பம் போடலாம் குடும்பம் போடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க விடவே மாட்டேங்கிறாங்க. பாருங்க என்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க, போடுறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியாக போராடி நான் போட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம சொல்லுங்கள். அப்போ பாப்பாவுக்கு வந்து அவங்க சாப்பிட்ற கொடுத்துட்டு இருந்தாரு. டின்னருக்கு சப்பாத்தி செய்யலான்னு சொல்லிட்டு மாவு பிசைஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன். சரி மாவு ஊறுறதுக்குள்ளே கொஞ்சம் இந்த வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் என்னோடது ஒன்று ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதை தான் உட்காந்து பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கே முழுசாக பண்ண விட்றாங்க, அதனால் டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போவுமே இம்சை பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. தக்காளி தான் பண்ணியிருந்தேன் தொட்டுக்க சப்பாத்திக்கு. கடாய் வந்து காஞ்சதையும் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், சோம்பு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கணும். ஆம்லெட்டுக்கு கட் பண்ணுற மாதிரி போட்டுக்கணும். இப்போ இடையில பால் வந்துச்சு அப்படின்னு நான் போய் பாலும் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் பச்சை மிளகா 2, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கணும். வெங்காயம் பார்த்திங்கன்னா அப்படியே கோல்டன் கலரில் கலர் மாறி வரணும், அது வரைக்கும் வணங்கணும். நான் அதுக்குள்ளே இடையில பார்த்திங்கன்னா தக்காளி கட் பண்ணிகிட்டு இருந்தேன். வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கினதையும் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கணும். ஒரு 2 நிமிஷம் அது அப்படியே அந்த மசால் வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் வணக்கினதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்ச தக்காளியும் போட்டு தண்ணியெல்லாம் விடக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே போட்டு நம்ம மூடி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அது அப்படியே நல்லா சுண்டி வந்திருக்கும். அப்பப்போ இடையில எடுத்து விட்டு எடுத்து விட்டு கிளறிக்கலாம். இடையிலேயே பார்த்தீங்கன்னா நான் சப்பாத்தி மாவு உருண்டை பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த சின்ன வாண்டை வச்சுட்டு சமாளிக்கவே முடியலப்பா. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்காங்களா, நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகும். அங்கே பாருங்க, அம்மா நானும் சமைக்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவ்வளோ இழுத்துக்கிட்டு இருக்கா. என்ன பண்ணுறது, அப்படியே சமாளிச்சுக்கிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன்.
அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார். பொம்மையெல்லாம் அங்கங்கே அப்படி அப்படியே கிடந்தது. அவள் போன வருஷம் படித்த புக்கையெல்லாம் தூக்கி எடுத்து போட்டு வச்சுருந்தா. சரி எடுத்து வைத்தாங்க அப்படின்னு சொன்னதே அவங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்து வச்சுட்ருக்கான்னு பாருங்க, கடகடன்னு. இங்கே தக்காளியுமே ரெடி ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணேன்னா ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றினேன். கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால லைட்டாக தண்ணி மட்டும் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு கொத்தமல்லி இருந்ததுன்னா கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சப்பாத்தி தோசை சுடுறதுக்கெல்லாம் நானும் எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒன்றுமே செட் ஆகலை. அதனால இவ எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா ஒரு கேன் ஒன்று வாங்கிட்டு வந்து தந்தார். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம், அதுக்கு மேலே மூடியும் இருக்குது, ஸ்டீல் தான். அது கல்லில் பட்டாலும் எதுவும் ஆகாது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்த சாப்பிட எப்படி இருக்குதுன்னு கேட்டால் சூப்பராக இருக்குது, இதே மாதிரி தக்காளி மட்டுமே செய் சப்பாத்திக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து அவங்க பால் கொடுத்துட்டு இருந்தார். சரி அந்த கேப்பில் நம்ம அப்படியே துணியெல்லாம் மடித்து வைப்போம்னு சொல்லிட்டு துணி மடித்தேன். மடித்து மட்டும்தான் வைக்க முடிஞ்சது, எடுத்து வைக்க முடியல, டயர்டாகிடுச்சு. சரின்னு விட்டுட்டு போய் படுத்துட்டோம், அவ்வளோதான். உங்களோட பொன்னான நேரத்தில் என்னோடய வீடியோ பார்க்கறதுக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.